Praise the Lord. நம்ம இன்றைக்கி தியானிக்க இருக்கிற வேத வசனம் சங்கீதம் நாற்பத்தி ஆறு முதலாம் வசனம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். நாம் தேவனுடைய சமூகத்தில் ஜீவிக்கும்போது நாம் மூன்று மேன்மையான ஆசீர்வாதங்களை உடையவர்களாக இருக்கிறோம். முதலாவது, கர்த்தர் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். நீதிமொழிகள் பதினெட்டு பத்தில் நம்ம வாசிக்கும்போது, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். பழைய ஏற்பாட்டு காலத்தில் வந்து அடைக்கல பட்டணங்கள் அப்படின்னு சொல்கிற பட்டணங்கள் வந்து இருந்தது. இந்த அடைக்கல பட்டணங்கள் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வந்து குறிக்குது. ஏன்னா நம்ம ஆபத்து காலத்தில் இருக்கும் போதெல்லாம் ஆண்டவரிடம் நம்ம வந்து ஓடி செல்லலாம். இரண்டாவதாக, கர்த்தர் வந்து நமது பெலனாக இருக்கிறார். நமது சோதனைகளிலும் நம்முடைய கஷ்டங்களிலும் நாம் வந்து ஆவிக்குரிய பிரகாரமாகவும் சரீர பிரகாரமாகவும் நம்ம வந்து பலவீனமாக இருக்கக்கூடும். ஆனால் நம்ம வந்து தேவ சமூகத்தில் நம்ம ஜீவிக்கும்போது தேவன் வந்து நமக்கு பலன் தந்து நம்மை அவை எல்லாவற்றிலுமிருந்து வெற்றியுடன் வெளியே வரச் செய்வார். மூன்றாவதாக, ஆபத்து காலத்தில் நம் தேவன் நமக்கு அனுகூலமான துணையாக இருப்பார். சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ ஆகிய மூன்று பேரையும் அவங்க அக்கினி சூளையில் போடும்போது, அவங்க அந்த ஆபத்தில் இருக்கும்போது நான்காவது நபராக ஆண்டவரும் கூட அவங்களோடு கூட வந்து இருந்தார். ஆண்டவர் அவங்களோடு கூட இருந்ததுனால அவங்களுக்கு எந்த சேதமும் வந்து உண்டாகலை. அந்த சூளை வந்து ஏழு மடங்கு அதிகமாக சூடாக்கப்பட்டு இருந்த போதிலும் கூட அவங்களுடைய தலைமயிரில் ஒன்று கூட வந்து கருகவில்லை. எனவே நாம் தேவ பிரசன்னத்தில் ஜீவிப்போமாயின் பூமி நிலை பெயர்ந்தாலும் கூட நாம் எதை குறித்தும் சற்றும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. பூமி நிலை பெயர்தல் அப்படிங்கும்போது நம்மளுடைய பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் நீக்கப்படுவதை வந்து குறிக்கிறது. ஒருவேளை அது நம்மளுடைய செல்வமாக இருக்கலாம், நம்மளுடைய ஆரோக்கியமாக இருக்கலாம், பேர் புகழாக இருக்கலாம், ஏன் நமது குடும்பத்தோட அங்கத்தினர்களாக கூட இருக்கலாம். இப்படி எது நம்ம விட்டு போனாலும் கூட நம்மளுடைய வந்து மன அமைதியை வந்து அது குலைக்க முடியாது. ஏன்னா ஆபத்து காலத்தில் தேவன் வந்து நமக்கு அடைக்கலமும் பலனும் அனுகூலமான துணையுமாயிருப்பார். எனவே நாம் தேவனுடைய பிரசன்னத்தில் ஜீவிப்போம். ஆமென்.